ஸோ நேற்றைய தினத்திலே நான் உங்களோடு கூட பேசும்போது சொன்னேன், ஆண்டவர் காலத்துக்குள் நம்மை வைத்திருக்கிறார். காலம் வந்து மனித இனம் மட்டுமல்ல, இந்த முழு சிருஷ்டிப்புமே காலம் என்று சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான விஷயத்துக்குள்ளாக தேவன் வைத்திருக்கிறார்.
ये समय, परंतु पूरे सृष्टि को और पूरे ब्रह्मांड को जो है समय के भीतर परमेश्वर ने रखा हुआ है। कल इन इन बातों को मैंने आपसे कहा था।
வாக்குத்தத்தத்தை குறித்தும் நேற்றைய தினத்தில் உங்களோடு பேசினேன்.
और जो वाचा के विषय है, इन विषय को लेकर भी कल के दिन मैंने आपसे बातें की थी।
எந்த ஒரு விஷயத்திலே தேவன் வாக்குத்தத்தத்தை உங்களுக்கு கொடுக்கிறார், உங்களுக்கு பிராமிஸ் கொடுக்கிறாரு அப்படின்னா நீங்க ஒரு விஷயத்துல நீங்க புரிஞ்சுக்கிடணும், ஆண்டவர் அந்த பர்டிகுலர் விஷயத்தை காலத்தின் கையிலே கொடுத்து விட்டார்னு அர்த்தம். காலத்தின் கைகளில் அது கொடுக்கப்பட்டு விட்டது, அந்த பொறுப்பு கொடுக்கப்பட்டு விட்டதுன்னு என்று அர்த்தம்.
यहाँ देखिए, वाचा के विषय में मैंने कहा, कल कहा था कि जिन बातों को परमेश्वर वाचा में दिया गया वो आके समय वाचा वाचा को दे दिया गया है, वो आके समय के भीतर दे दिया गया है।
உம் அந்த அது வந்து காலத்தில் காலத்தின் கைகளில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. காலம் அதை நிறைவேற்றுகிற பொறுப்பை எடுத்துக்கொள்ளும். அந்த அந்த காலமே அந்த விஷயத்தை உங்க லைஃப்ல அதை நிறைவேற்றி முடிக்கும், அதை அந்த வாக்குத்தத்தத்தை.
यहाँ दे- यहाँ देखिए, वाचा जो दिया गया है वो जो है समय के हाथों में दे दिया गया है, परंतु ये समय जो है उस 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 जिम्मेदारी को ले लेगा और ठीक समय पर जो उसे पूरा करेगा।
அப்ப முத முதல்ல வாக்குத்தத்தம் அப்படிங்கிறது பைபிள்ல பாத்தீங்கன்னா கிரைஸ்ட பத்தின பிராமிஸ் தான் ஃபர்ஸ்ட் பிராமிஸ்.
जो पहला जो वाचा जो दिया गया था मसीह के बारे में, वो आदाम को ही दिया गया था।
அது கிறிஸ்துவை குறித்த உட வாக்குத்தத்தம்.
वो मसीह को लेकर ये वाचा दिया गया था।
ஆமா, மனித குலத்துக்கு நல்லா புரிந்து கொள்ளுங்க, மனித குலத்துக்கு தேவன் கொடுத்த வாக்குத்தத்தம், the first promise, the first covenant, முதல் உடன்படிக்கை என்ன? மனிதனோடு கர்த்தர் செய்த உடன்படிக்கை என்னன்னா, நான் உன்னை பரலோகம் கொண்டு போவேங்கிறதெல்லாம் இல்ல. முத முதல்ல ஆண்டவர் மனிதனுக்கு பண்ண உடன்படிக்கை என்ன? கிறிஸ்துவை நான் உனக்காக அனுப்புவேன். கிரைஸ்ட் தான் அவருடைய பிளான். கிரைஸ்ட் தான் அவருடைய பிளான். அதுதான் பிராமிஸ்.
यहाँ देखिए, मा, पूरे मानव जाति के लिए एक वाचा को दिया गया था। ये वाचा वो नहीं है मैं तुम्हें स्वर्ग राज्य में ले जाऊंगा, ये वाचा नहीं दिया गया, तो बल्कि उसके बजाय प- परमेश्वर ने एक वादा वाचा दिया था, वो है यीशु मसीह ही वाचा था। यीशु मसीह को मैं मानव कुल के लिए दूंगा, ऐसे ही कहा था।
ஏன் இதை உங்களுக்கு இவ்வளவு டீடைல்டா சொல்லி கொடுக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னா, இன்னைக்கு நிறைய பேருக்கு வாக்குத்தத்தம் ஏன் கொடுக்கப்பட்டிருக்குன்னு தெரியாம அவங்க பாட்டுக்கு குழம்பிக்கிட்டும் அவங்க பாட்டுக்கு ரொம்ப டென்ஷன் ஆகிக்கிட்டும் சுத்திக்கிட்டு இருக்கிறாங்க.
तो इन बातों को मैं क्यों गहरी बा-, इन बातों को गहरी बातों को क्यों मैं आपको सामने रखना चाहता हूं और बताना चाहता हूं, क्योंकि कई लोग जो है इस वाचा को लेकर वा-, वाचा को लेकर बड़े चिंतित है, बड़े दुखित है और ये परेशान है ये लोग। इसलिए मैं इन बातों को अच्छी तरह से आपको बताना चाहता हूँ।
என்ன இன்னும் நிறைவேற மாட்டேங்குது, என்ன இன்னும் ஆண்டவர் இப்படி சொன்னாரு, என்ன ஆச்சு என்ன ஆச்சுன்ற பல கேள்விகள், குழப்பங்கள் உங்களை போட்டு வட வதைக்குது பாத்தீங்களா?
यहाँ देखिए, परमेश्वर ने वादा तो मेरे साथ किया था, वाचा तो मुझे दिया था, परंतु ये अभी तक क्यों पूरा नहीं हो रहा है? ऐसे सवालों के साथ, ऐसे परेशानियों के साथ जो आप त-, आ, ऐसा तंगी हो रहे हैं आप जो है।
ஆஹ் உங்க- இப்ப நான் ஒரு சில வசனங்களை வாசிப்போம், வாசிச்சீங்கன்னா இன்னும் உங்களுக்கு நல்லா புரியும். கலாத்தியர் நாலாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம்.
और, और कुछ वचनों,
கலாத்தியர் நாலு அஞ்சு.
आ, कुछ वचनों को हम पढ़ेंगे जो आपको अच्छी तरह से समझ में आएगा। गलातियों की पुस्तक पांचवा अध्याय,
गलातियों की किताब अध्याय चार का वचन पांच, நான்காவது அதிகாரம் ஐந்தாம் வசனம்.
हाँ, गलातियों की पुस्तक है।
காலம் காலம் நிறைவேறின போது, நல்லா கவனிக்கணும், காலம் நிறைவேறின போது ஸ்திரீயினிடத்தில் பிறந்தவரும் நியாயப்பிரமாணத்துக்கு கீழானவருமாகிய தம்முடைய குமாரனை தேவன் அனுப்பினார். எப்ப அனுப்பினாரா? காலம் நிறைவேறின போது. அப்ப வாக்குத்தத்தம் கிரைஸ்ட கொடுப்பேன்றது வாக்குத்தத்தம் கொடுக்கப்பட்டுச்சு.
यहाँ,
அந்த வாக்குத்தத்தம் நிறைவேறுகிறது. அந்த வாக்குத்தத்தத்தை தேவன் காலத்துக்குள்ள வச்சுட்டாரு. இந்த பிராமிஸ் இதை செய்ய போறேன்னு காலம் நிறைவேறும் போது தானா அது என்ன செஞ்சிருது? ஃபுல்ஃபில் ஆகும். சோ பிராமிஸ் அப்படிங்கிறதே காலத்தோடு தொடர்புடையது.
यहाँ देखिए, यहाँ देखिए जो व्यवस्था, जो वाचा जो दिया गया है, वो वाचा जो है समय के हाथों में दे दिया गया है। वो समय पूरा होने पर जो है वो वाचा को पूरा किया जाएगा।
हम्म वो वचन को पढ़े, हिंदी में भी पढ़े।
परंतु जब समय पूरा हुआ तो परमेश्वर ने अपने
हम्म परंतु जब बस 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 परंतु जब समय पूरा हुआ, प्रॉमिस எங்க வாக்குத்தத்தம் இருக்கிறதோ அங்கே அங்கே நல்லா புரிந்து கொள்ளுங்க, அங்கே காலம் நிறைவேற வேண்டிய அவசியம் இருக்குன்னு அர்த்தம்.
समय।
அதை நல்லா புரிஞ்சு கொள்ளுங்க.
तो या, ये, एक बात को आपको अच्छी तरह से समझना बहुत जरूरी है। जहां पर वाचा है वहां पर समय है, समय को पूरा होना बहुत जरूरी है।
ஆஹ் அங்க ஏதோ ஒரு காலம் நிறைவேற வேண்டிய ஒரு மேட்டர் அடங்கி இருக்கு. அதனாலதான் ஒரு விஷயத்தை ஆண்டவர் வந்து பிராமிஸா உள்ள வைக்கிறார் உங்களுக்கு. இப்ப உங்க லைஃப்லயுமே பிராமிஸ்னு ஒண்ணு வைக்கிறாரு அப்படின்னா, உங்களுக்கு வாக்குத்தத்தம் கொடுத்திருக்காரு இந்த விஷயத்துல அப்படின்னா புரிஞ்சுக்கிடணும். அப்ப இங்க காலம் நிறைவேற வேண்டிய ஒரு விஷயம் அங்க அங்க இருக்குது. அந்த காலம் வரும்போது அது தன்னால நடக்க போகுது அப்படிங்கிற அந்த இடத்துல போய் நீங்க ரெஸ்டுக்குள்ள வாழணும், சமாதானத்துல வாழணும் அப்படியே உள்ளத்துல.
ये देखिए, एक बात को आपको समझना बहुत जरूरी है। अगर परमेश्वर अगर वाचा अगर देता है, वो समय के हाथों में दे दिया है। वाचा आपको इसलिए देता है कि वो समय पूरा होने तक आपको इंतजार करना है, आपको आराम करना है। वो आरा, आप आराम के अंदर जाने के लिए ही जो है आपको वाचा दिया जाता है। वो समय पूरा होने पर वो वाचा पूरा होगा।
அப்போ வாக்குத்தத்தம் என்கிறது காலத்தோடு தொடர்புல இருக்கு, டைமோட தொடர்புல இருக்கு.
तो ये जो वाचा जो वाचा वाचा का जो संबंध जो है समय के साथ जुड़ा हुआ है।
உம் சோ இப்ப ஆண்டவர் எந்த ஒரு விஷயத்துல உங்களுக்கு வாக்குத்தத்தம் கொடுக்கலையோ, இப்ப பாருங்க, தண்ணியை திராட்சரசமாக்கணும், வாக்குத்தத்தம் கொடுக்கல, கண்டிப்பாக செய்வேன், அடுத்த திருமணத்துல நான் நிச்சயமாக செய்வேன் அப்படின்லாம் சொல்லல. அங்க பிராமிஸ் எல்லாம் வராது, மிரக்கிள் உடனே நடக்கும். அந்த இடத்துல காலம் வந்து காலத்தை ஆண்டவர் வந்து அப்படி டக்குன்னு ஷிஃப்ட் பண்ணி விட்டுருவாரு.
यहाँ देखिए, जो द्रा, पानी को द्राक्षरस बनाना, वहां पर जो समय के हाथों में नहीं था, वहां पर तुरंत ये वो चमत्कार हो गया था। चमत्कार की बातों में जो है परमेश्वर जो समय को वहां से बाहर निकाल देता है, वो तुरंत हो जाता है।
சோ வாக்குத்தத்தங்கள் கொடுக்கப்படல அப்படின்னா அது காலத்துக்கு உட்படலைன்னு அர்த்தம். அந்த விஷயத்துல வந்து மிரக்கிள் எதிர்பார்க்கணும். அந்த விஷயத்துல வந்து நீங்க மிரக்கிள் எக்ஸ்பெக்ட் பண்ணணும். There is going to be a miracle in this matter. கர்த்தர் ஒரு அற்புதத்தை, இயற்கைக்கு இயற்கைக்கு அப்பாற்பட்ட ஒரு அதிசயம் இங்க நடக்க போகிறது, ஒரு காலத்துக்கு மிஞ்சின ஒரு அற்புதம் இங்க நடக்க போகிறது என்பதை நீங்கள் எதிர்பார்க்க வேண்டும்.
तो ये एक बात को आपको समझना बहुत जरूरी है। जहां पर परमेश्वर वाचा नहीं देता है, वहां पर जो है एक चमत्कार होने वाला है। ये जो चमत्कार जो है ये एक अद्भुत रूप से चमत्कार होने वाला है, इसलिए चमत्कार के लिए आपको इंतजार करना है।
எத்தனை பேருக்கு நான் பேசுறது நல்லா புரியுது?
हाँ, आप में से कितने लोग मेरी बातों को अच्छी तरह समझ रहे हो?
வேதத்துல எங்கெல்லாம் வாக்குத்தத்தம் கொடுக்கப்பட்டிருக்கோ அங்க எல்லாமே ஆண்டவர் காலத்துக்குள் தான் அந்த வாக்குத்தத்தம். எந்த ஒரு மேட்டர் காலத்துக்குள்ள இருக்கோ, டைம்குள்ள செட் பண்ணிட்டாரோ, இது டைம்ல நடக்க போகுதுன்னு முடிவு பண்ணிட்டாரோ, அதை பிராமிஸ்ல தான் வைக்கிறார். இந்த தெளிவு இருக்கணும்.
यहाँ देख
இந்த தெளிவு இருக்கும் போதுதான் பிராமிஸ் கிடைச்ச உடனே ரெஸ்ட்ல போயிருவீங்க. ரைட், இது வந்து டைம் கையில கொடுத்துட்டாரு ஆண்டவர், இது தானா நிறைவேறும் டைம்ல.
यहाँ देखिए, एक बात को आपको समझना बहुत जरूरी है। सब जहां पर भी पवित्र शास्त्र वाचा को दिया गया, वाचा जो समय के हाथों में दे दिया गया है, एक बात को आपको समझना बहुत जरूरी है। ये जो वाचा जो है समय के हाथों में दे दिया, समय पूरा होने पर मेरे जीवन में पूरा होगा, इसलिए आप वहां पर विश्राम में चला जाना, आराम में चला जाना है।
அதனாலதான் நம்பிக்கையில் சந்தோஷமா இருங்க. வாக்குத்தத்தம் கொடுக்கப்பட்டுருச்சா, குழந்தைய கொடுப்பேன் அப்படின்னு ஆண்டவர் சொல்லிட்டாரா, உங்களுக்கு ஆண்டவர் ஒரு வேலையை கொடுப்பேன்னு ஆண்டவர் வாக்குத்தத்தம் பண்ணிட்டாரா, உடன்படிக்கை பண்ணிட்டாரா, ரெஸ்ட்ல போயிடணும். அதோட நீங்க வந்து இளைப்பாறுதல்ல வாழணும். ரைட், அது கிடைச்சிருச்சுன்ற நம்பிக்கையில வாழ்ந்துகிட்டே இருக்கணும். இப்ப இருக்கிற இந்த காலத்தை அது கிடைக்கிற வரைக்கும் பதட்டத்தோட இருக்கக்கூடாது. அது வருகிற அந்த காலம் வரைக்கும் விசுவாசத்தினாலே ஒரு சமாதானத்துக்குள்ளாக கடந்து போய் அந்த இளைப்பாறுதலை என்ஜாய் பண்ணணும் நீங்க.
यहाँ देखिए, आपको अगर परमेश्वर एक संतान को मैं दूंगा, अगर वादा कर दिया है, वाचा दे दिया है, या तो मैं आपको एक रोजगार दूंगा, परमेश्वर ने वादा किया है, उस समय आपको करना क्या है, आप सीधे विश्राम में चला जाना है, आप जाकर आराम करना है, आप भरोसे के साथ, विश्वास के साथ इंतजार करना है।
சோ நம்ம அங்க பதறிக்கிட்டே இருக்க கூடாது. அதுக்கப்புறம் பதற்றத்தை விட்டுறணும். ரெஸ்ட்ல வாழணும்.
तो उसके बाद वाचा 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 में दे देने के बाद जो है वहां पर घबराहट के साथ, डर के साथ अपने जीवन को नहीं बिताना, वह घबराहट और डर को छोड़कर भरोसे के साथ और विश्वास के साथ अपने जीवन को बिताना, क्योंकि परमेश्वर ने मेरे साथ वाचा किया है और वो वाचा समय पूरा होने पर वो पूरा होगा। वो उस भरोसे के साथ अपने जीवन को बिताना है।
பாருங்க, எபேசியர் ஒன்றாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனம், தமிழ்ல வந்து இது ஒன்பதாம் வசனத்துல இருக்கு. காலங்கள் நிறைவேறும் போது விளங்கும் நியமத்தின்படி. நல்லா கவனிக்கணும். காலங்கள் நிறைவேறும் போது விளங்கும் நியமத்தின்படி பரலோகத்தில் இருக்கிறவைகளும் பூலோகத்தில் இருக்கிறவைகளும் ஆகிய சகலமும் கிறிஸ்துவுக்குள் கூட்டப்பட வேண்டும் என்று. அதான் அப்ப அந்த காலங்கள் நிறைவேறும் போது விளங்கும் நியமம். சில சில விஷயங்கள் காலங்கள் நிறைவேறும் போது விளங்கும். அந்த வசனத்தை வாசிமா. Ephesians chapter one verse nine.
इफिसियों के पुस्तक एक का नौ।
क्योंकि उसने अपनी इच्छा का भेद उस भले अभिप्राय के अनुसार हमें बताया, जिसे उसने अपने आप में ठान लिया था, कि समय के पूरे होने का ऐसा प्रबंध हो कि जो कुछ स्वर्ग।
ம் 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 हाँ, बस समय का पूरा होने का ऐसा प्रबंध हो। समय पूरा होने का ऐसा प्रबंध हो. காலங்கள் நிறைவேறும் போது விளங்கும் நியமம். இது வந்து காலங்கள் நிறைவேறும் போது விளங்கும் நியமம் இதுக்கு பேர்.
और ये, ये जो है समय पूरा होने का ऐसा प्रबंध हो, ये समय पूरा होने के बाद के बा, बा, बारे में कहता है।
ஆ. ஆ. அப்ப உங்க உங்க வாழ்க்கையில நான் சொல்றேன், வாக்குத்தத்தங்கள் யாருக்கெல்லாம் கொடுக்கப்பட்டிருக்கு? எத்தனை பேர் சொல்றீங்க எனக்கு வாக்குத்தத்தம் ஆண்டவர் பண்ணியிருக்காருன்னு? என் ஃபியூச்சரை பத்தி வாக்குத்தத்தம் பண்ணியிருக்காரு.
तो आ, आप में से कि- आपसे आप में से कितने लोग ये बात कहते हो कि मुझे परमेश्वर ने मेरे साथ वाचा किया है?
அஹ், உங்களுடைய தொழிலை பத்தின வாக்குத்தத்தங்கள் உங்களுக்கு உண்டு.
तो आपका जो व्यापार है उस व्यापार को लेकर परमेश्वर ने आपके साथ वाचा किया होगा।
உங்களுடைய ப- குடும்பத்தை குறிச்சு ஆண்டவர் வாக்குத்தத்தம் பண்ணியிருக்காரு. என் கணவரை ப- என் கணவருடைய வாழ்க்கையை குறிச்சு ஆண்டவர் வாக்குத்தத்தம் பண்ணியிருக்காரு.
और मेरे पति को लेकर, मेरे परिवार को लेकर परमेश्वर ने मेरे साथ वाचा किया है, वादा किया है।
இப்படி எத்தனை பேர் சொல்றீங்க? அஹ்?
உங்க எல்லாருக்கும் நீங்க இப்ப இப்ப நீங்க செ- தெரிஞ்சுக்க வேண்டியது ஒண்ணே ஒண்ணுதான்.
ऐसे आप कितने लोग बोलते हैं?
இப்ப நீங்க வந்து ரெஸ்ட்ல இருக்கணும். இப்ப வந்து நீங்க உங்க இருதயம் வந்து இளைப்பாறுதலுக்குள்ள இருந்து அப்படியே அந்த சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் அனுபவிச்சுட்டு இருக்கணும். என்னடா இது இல்லையே இல்லையேன்னு புலம்பிக்கிட்டு இருக்க கூடாது. மனசு ஒண்ணுதான் சொல்லணும். காலங்கள் நிறைவேறும் போது, வாக்குத்தத்தம் காலங்களோடு தொடர்புடையது. தேவன் சொல்லிட்டாரு, அதை காலத்தின் கையில ஒப்பு கொடுத்துட்டாரு. காலம் அதை செய்து முடிக்க வேண்டிய பொறுப்பை அதை எடுத்துருச்சு. கண்டிப்பாய் நிறைவேற்றி முடிக்கும்.
यहाँ देखिए, आप में से कितने लोगों को परमेश्वर ने ऐसा वायदा किया, वायदा किया है परमेश्वर, इसलिए आप घबराइए नहीं, डरी डरिए नहीं। वो आ, आप विश्राम में चला जाइए, आराम करिए, आ, उस वायदे को आप सदा जो है वो नमन करते रहिए और ये समय पूरा होने पर जो है ये वायदा आपके लिए पूरा हो जाएगा।
ஆ. எங்க மிரக்கல் எக்ஸ்பெக்ட் பண்றீங்கன்னா, எங்க ப்ராமிஸ் வரல, ஆண்டவரே கேக்குறீங்க, ப்ராமிஸ் ஒண்ணும் வரல, தென் எக்ஸ்பெக்ட் மிரக்கல். அந்த இடத்துல அற்புதத்தை எதிர்பாருங்கள். உங்களுக்காக தேவன் நேரத்தை கடந்து அற்புதங்களை செய்ய காத்திருக்கிறார் அந்த மூமெண்ட்ல.
यहाँ देखिए, जहां पर आपको वा, वा, वाचा नहीं दिया गया वहां पर चमत्कार के लिए इंतजार करिए, क्योंकि वहां पर आपको वा, उस उस बातों में आपको वायदा नहीं मिला है, तो परमेश्वर वहां पर एक अद्भुत और चमत्कार करने वाला है, उसके लिए आप इंतजार करते रहे।
சோ நீங்க பைபிள்ல எல்லாம் ஃபுல்லா எடுத்து பாருங்க. வாக்குத்தத்தங்கள் கொடுக்கப்பட்டால் அங்கே காலம்னு ஒரு விஷயத்தோட மேட்டர்ல போய் இருக்கும். அது நீங்க ஃபுல் பைபிள்ல ஆபிரகாம்கிட்ட கொடுத்ததா இருக்கட்டும், எங்கெல்லாம் ப்ராமிஸ் இருக்கோ எல்லா ப்ராமிஸ் எடுத்துக்கங்க.
यहाँ देखिए, तो आप पूरे पवित्र शास्त्र में देखिए, जहां पर वाचा दिया गया है वहां पर देखिए वो समय को दिया जाए दिया होगा, क्योंकि वो समय पूरा होने पर वाचा पूरा होगा।
ம். சோ இந்த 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 ரகசியம் புரிஞ்சாதான் வாக்குத்தத்தங்கள்னா என்னன்னு புரிஞ்சுக்குவீங்க. வாக்குத்தத்தங்கள் என்பது ஆண்டவர் அவரை பொறுத்த வரைக்கும் அவர் செஞ்சு முடிச்சிட்டாரு. ஏன் அப்படின்னா அவர் என்னைக்கும் அந்த விஷயத்தை பினிஷ் பண்ணி அத காலத்தின் கையில வச்சுட்டாரு. இப்ப அது அது அந்த காலம் கரெக்டா முடியும் போது பாத்தீங்கன்னா அது தானாவே நடக்கும். அது உங்களுக்கே அற்புதமா இருக்கும். அப்பா எவ்வளவு நாள் ஜெபம் பண்ணிக்கிட்டு இருந்தோம், நடந்துருச்சு அப்படின்னு நீங்க நினைப்பீங்க. ஆண்டவர் சொல்வார், இத நீ இன்னைக்குதாம்மா பாக்குற, நான் இத ஒன்பது வருஷத்துக்கு முன்னாடி நீ ஜெபம் பண்ண பாரு, அன்னைக்கே இதை நான் செஞ்சு முடிச்சுட்டேன், நான் தான் உனக்கு வாக்குத்தத்தம் கொடுத்துட்டேனே அப்படின்னுவாரு.
यहाँ देखिए, परमेश्वर के नजर में आ जो वायदा, परमेश्वर के नजर में आप जो भी मांगते हो वो तो पूरा कर दिया, वायदा दे दिया है। तो परमेश्वर नजर में यह है कि मैं वो काम को पूरा कर दिया, वो पूरा करके समय का हाथों में दे दिया है। वो समय पूरा होने पर जो है वो वायदा पूरा होगा। परमेश्वर कहता है तू इंतजार कर रहा है, परंतु तू जब मांगा उससे उसी वक्त मैं तुम्हारे लिए उस काम को कर दिया, मैं ऐसे परमेश्वर कहता है।
நீ எப்ப கேட்டியோ அப்பயே நான் அதை கொடுத்துட்டேன். எப்ப உனக்கு நான் வாக்குத்தத்தம் கொடுத்தனோ அப்பவே அதை நான் நிறைவேத்திட்டேன். அப்பவே அதை நான் நிறைவேத்திட்டேன்றதுனாலதான் அதை உனக்கு நான் வாக்குத்தத்தத்துல கொடுத்தேன். இது ஆல்ரெடி முடிஞ்சு மே- முடிஞ்ச மேட்ரு, அதனாலதான் அதை ப்ராமிஸ்ல உனக்கு கொடுத்துட்டேன் நானு. ஆனா அது காலத்தின் கையில வச்சதுனால அது டைம், காலம் நிறைவேறின போது, சமय பூரா होने का ऐसा प्रबंध हो, அது நடக்கும்.
यहाँ देखिए, जिस वक्त आपने मांगा था उसी वक्त जो है उसे परमेश्वर ने पूरा कर दिया है। वो पूरा करने के कारण ही जो है परमेश्वर आपको वाचा देता है। और वाचा जो है जब वो समय पूरा हो जाएगा, उसका प्रबंध जब हो जाएगा, उस समय आपके जीवन में वो पूरा हो जाएगा।
இப்ப உங்க கையில நீங்க காட்டிக்கிட்டு இருக்க உங்க உங்க வாயில எப்பவுமே என்னதான் இருக்கணும்? இப்ப வாக்குத்தத்தம் இருக்கணும். உங்களோட ஆண்டவர் பண்ண உடன்படிக்கை உங்க வாயில எப்பவுமே இருக்கணும்.
तो आप
கர்த்தர் எனக்கு இதை சொல்லி விட்டார், அவர் செய்து விட்டார் அப்படிங்கிற அந்த ஜெயதுனி, அதாவது வாக்குத்தத்தம் என்பது வாயிலிருந்து வரக்கூடிய வெற்றியின் அடையாளம், ஜெயத்தின் அடையாளம்.
यहाँ देखिए, आपके आपके मुंह से जो सदा ही जो है वो वाचा आपके मुंह में रहना है। ये वाचा आपके मुंह में रहने का मतलब यह है कि परमेश्वर ने मेरे जीवन में पूरा जो मैंने मांगा था वो पूरा कर दिया है। इन बातों को जो है आपके शब्दों के द्वारा जो है आप मुंह के जरिए बोलते रहिए।
ம் இத மத்தவங்க எப்படி பேசுவாங்க அப்படின்னா, அஹ் இப்படிலாம் சொல்லிட்டே இருந்தாதான் ஆண்டவர் கேட்பாரா என்ன, இப்படிலாம் சொன்னாதான் நடக்குமா அப்படின்னு சொல்லுவாங்க.
और कई लोग ये बोलते रहते हैं कि ऐसे ऐसे मुंह के मुंह से बोलते रहने से परमेश्वर करेगा क्या, आ, नहीं तो नहीं करेगा क्या, ऐसे लगातार बोलते रहते हैं कई लोग।
ம் அப்படிலாம் சொல்ல சொல்ல தேவையில்ல, அப்படிலாம் அறிக்கையிடாதீங்க, அந்த மாதிரி அறிக்கை செய்யக்கூடாது அப்படின்லாம் சொல்லுவாங்க.
और कुछ लोग बोलेंगे कि ऐसे मुंह से आप अंगीकार ना करें, अंगीकार सब नहीं करना है, अंगीकार करने की आवश्यकता नहीं है, ऐसे कई लोग आपको बताएंगे।
ஆ. நீங்க அறிக்கை பண்றது ஆண்டவருக்கு ஞாபகப்படுத்தல. அவர் உடன்படிக்கையின் தேவன். அவர் என்னைக்கோ அதை முடிச்சு அதை காலத்தின் கையில வச்சுட்டாரு. அது ஆட்டோமேட்டிக்கா நிறைவேறதான் போகுது. அவருக்கு ஒண்ணும் நீங்க ஞாபகப்படுத்த வேணாம்.
आप परमेश्वर को याद दिलाने की कोई भी आवश्यकता नहीं, क्योंकि वो व्यवस्था का परमेश्वर है। वो आपने जब मांगा उसी समय आपको दे दिया, उसको याद दिलाने के लिए आप कोई भी अंगीकार करने की आवश्यकता नहीं है।
அவர் செய்ய போற விஷயத்துக்கு தான் அவருக்கு திரும்ப ஞாபகம் வரணும். அவர் செஞ்சு முடிச்சிட்டாரு. அவரை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு விஷயத்தை வாக்குத்தத்தம் செய்து விட்டாரோ அது செய்து முடித்த விஷயம். அது நல்லா புரிஞ்சுக்கோங்க.
यहाँ देखिए,
It is already done for him.
यहाँ देखिए, एक बात को आपको समझना बहुत जरूरी है। परमेश्वर जिस बात को लेकर वाचा दे दिया उसका अर्थ यह है कि परमेश्वर पहले से उस काम को पूरा कर दिया है। परमेश्वर जिस काम को पूरा कर दिया उस काम को आपको याद दिलाने की कोई भी आवश्यकता नहीं है। परमेश्वर जो करने वाला काम है उसको केवल बोलने से बस है।
அப்ப நீங்க அவர்கிட்ட அவருக்கு ஞாபகப்படுத்துறதுக்காக வாக்குத்தத்தங்களை அறிக்கை செய்யல, நீங்க உங்க ஆத்துமாவுக்கு இளைப்பாறுதலை கொடுக்குறீங்க பாருங்க, உங்க ஆத்துமாவுக்கு ஜெயதொனிய கொடுக்குறீங்க. உங்க சோல் வந்து ரெஸ்ட்ல போறதுக்காகத்தான் வாக்குத்தத்தங்களை அறிக்கை செய்து காட்டிக் கொண்டிருக்கிறீர்கள். இந்த வாக்குத்தத்தங்கள் நிறைவேற போகிறது என்கிறதுனுடைய அடையாளத்தை நீங்க உங்க வாயில அறிக்கை செஞ்சுக்கிட்டே இருக்கிறீங்க. இது உங்களுக்கு தானே தவிர அவருக்கு இல்ல. இதை நல்லா புரிஞ்சுக்கோங்க. இதை நிறைய பேர் என்ன நினைச்சாங்கன்னா என்னமோ ஆண்டவருக்கு நம்ம ஞாபகப்படுத்துறோம் அப்படின்னு நினைச்சுக்கிறாங்க. அப்படிலாம் கிடையாது.
यहाँ देखिए, ये जो वाचा आपको दिया गया है, ये जो अंगीकार करते हैं ये आपके लिए है, उसके लिए नहीं है। परमेश्वर आपके लिए जो कर दिया है, इन बातों को जब मुंह से आप अंगीकार करते हैं, जो आपकी आत्मा या आत्मा जो है वो बलवंत होने के लिए, वो जो कमजोर था वो और भी मजबूत होने के लिए आप इसको अंगीकार करते हैं, परमेश्वर के लिए नहीं है। क्योंकि परमेश्वर ने जो वाचा दे दिया तो उस काम को पूरा कर दिया, इसका अर्थ ये है।
ஆண்டவர் ஆபிரகாமை பூமி முழுவதும் பெ- பெரிய பண்ணுவேன்னு சொன்னாரு. பார்த்தா ஈசாக்கோட மனைவி விதவையா, சாரி, ஈசாக்குடைய மனைவி மலடியா இருக்கிறா.
यहाँ देखिए, प- अब्राहम को परमेश्वर ने कहा कि तुम्हारे संतान को इस पूरे पृथ्वी पे म- भर दूंगा, ऐसा कहा। परंतु वहां देखने पर जो ईसा की पत्नी जो है रबेका जो है वहां पर जो बांझ थी,
வாக்குத்தத்தம் என்ன ஆக போகுது?
तो वहां पर वाचा का वाचा क्या होने वाला था?
புரியுதுங்களா? அப்ப ஆண்டவர் வந்து வாக்குத்தத்தங்களை நிறைவேற்றி முடிப்பாரு. பார்த்தா இந்த இடத்துல சூழ்நிலை பாத்தீங்கன்னா வித்தியாசமா இருக்கு. என்னடா இது, அவர் அவருடைய மனைவி பாத்தீங்கன்னா சாரி, அவருடைய மனைவி மலடியாக இருக்கிறாள். அப்ப பாருங்க, அது எந்த அளவுக்கு வாக்குத்தத்தத்துக்கு எதிரான சூழ்நிலைகள் இருந்தாலும் அதை பத்தி நீங்க கவலைப்படாதீங்க. காலங்கள் நிறைவேறும் போது விளங்கும் நியமத்தின்படி தேவன் காலம் நிறைவேறின போது வேதம் சொல்லுகிறது, கர்த்தர் ரெபேக்காளின் கர்ப்பத்தை திறந்தார். அவ்வளவுதான். கர்த்தர் ஈசாக்கின் ஜெபத்தை கேட்டார் அப்படின்னு போட்டிருக்கு.
यहाँ यहाँ देखिए, वहां पर अब्राहम को जब वाचा दिया गया था उस समय वहां पर देखते हैं कि उसके उसके अ, उसके बहू जो है वो बांझ थी। वहां पर परिस्थिति कुछ अलग था, वाचा कुछ अलग था, परंतु आप ना डरे, पर समय पूरा होने पर परमेश्वर ने जो वाचा को दिया है उस वाचा को जरूर पूरा करेगा।
அதனால் நீங்கள் எதை குறித்தும் கலங்காதீங்க. இந்த காலை வேளை யாரெல்லாம் ப்ராமிஸ கையில வச்சிருக்கீங்களோ உங்க வேலை இப்ப ஒன்னே ஒண்ணுதான், நிறைவேறி முடிந்த விஷயம் அப்படிங்கிறத நம்பணும். It's already finished. இது நடைபெற்று முடிந்து விட்டதுங்கிறத நம்பி அதை நீங்கள் விசுவாசத்தோடு கூட அறிக்கை செய்து கொண்டே இருங்கள். கர்த்தருடைய கரம் அதை காலத்தில் நிறைவேற்றி முடிக்க போகிறது. நீங்கள் கவலைப்படாதிருங்கள், பயப்படாதிருங்கள். அது எந்த காரியமாக இருந்தாலும் சரி, வேலை, பொருளாதாரம், பணம், எதிர்காலம், உங்க கணவருடைய வாழ்க்கை, உங்களுடைய பிள்ளையுடைய வாழ்க்கையா குறித்து ஏதாக வேணா இருக்கட்டும்.
கர்த்தர் செய்து முடிப்பார்.
इसलिए आप किसी बात को लेकर चिंता ना करें। जो वाचा आपको दे दिया गया है वो पूरा हो जा पूरा होगा। समय पूरा होने पर वो वाचा पूरा होगा। इसलिए आप किसी बात को लेकर चिंता ना करें, आपके बच्चों को लेकर चिंता ना करें, आपके व्यापार को लेकर चिंता ना करें, आपके भविष्य को लेकर चिंता ना करें, क्योंकि आपको वाचा दिया गया है वो समय पूरा होने पर जो है वो जरूर आपके जीवन में पूरा होगा। इसलिए आप ना निडर रहे और ना घबराए, आप चिंता ना करें, आप आनंद के साथ, आप आराम के साथ, आप परमेश्वर के साथ अपने रिश्ते को जोड़ कर रखें।
உங்க பிள்ளைகளுடைய ரட்சிப்பை குறித்து நீங்கள் கலவை கவலைப்பட்டு கொண்டிருக்கிறீர்கள். உங்க கணவனுடைய ரட்சிப்பை குறித்து கவலைப்பட்டு கொண்டிருக்கிறீர்கள். ஐயோ, அவர்கள் இன்னும் ஆண்டவர் அறியலேன்னு வாக்குத்தத்தம் பண்ணியிருக்காருல்ல, உங்களோட சொன்னார்ல.
यहाँ देखिए, यहाँ देखिए आपके बच्चों को लेकर आप चिंतित हो, आपने आपके पति देव को लेकर आप चिंतित हो, इनका तो इनका उनका उद्धार को लेकर आप चिंतित हो, परंतु आप ना घबराए। आपको परमेश्वर ने वाचा,
தியானா ம் கர்த்தர் உங்க குடும்பத்தை கண்டிப்பாக ரட்சிப்பார்.
परमेश्वर तो वाचा दिया है ना आपको।
பயப்படாத.
सच में आपका परमेश्वर आपको, आपके संतान को और आपके पति को उद्धार करेगा।
கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நாம் ஜெபம் பண்ணுவோம். இந்த நேரத்துல சிஸ்டர்
तो परमेश्वर हमको, हम सबको आशीर्वाद प्रार्थना करें।
சிஸ்டர் ஜெபம் பண்ணுவாங்க.
எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த நல்ல காலை வேளைக்காக உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். நாங்கள் கேட்ட சத்தியத்தின்படி அப்பா.
यहाँ देखिए, अब्राहम को जो वाचा दिया गया था यीशु मसीह इस पृथ्वी पर आएगा, वो लगभग जो है।